Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கைசேர்ந்தமாற்றான்மலரே, அத்தியாயம் பனிரெண்டு. அன்று வாழ்க்கை இத்தனை அழகானதா என்று இன்பக் கடலில் மூழ்கி திளைத்தாள் மதிவதனி. அவளை உள்ளங்கையில் வைத்து தாங்கினான் கதிரேசன். இமைக்குள் பொத்தி வைத்து காதல் செய்தான். திகட்ட திகட்ட இருவரும் காதலை பகிர்ந்து கொண்டார்கள்.
Athikalaimazhaithana, அவனோடு இனி நானா, இது நான் கேட்ட காலங்கள் தானா? இதிகாசம் இதுதானா, இவளோடு நடந்தேனா, இந்த மாயத்தில் நானும் விழுந்தேனா? உயிரே உயிரே உறையும் உயிரே, இனிமேல் நீதானா? உயிரே உயிரே உறையும் உயிரே, இனிமேல் நீதானா? அவசரமாய் அச்சாகும் நாம் கை கோர்த்த காதல் கதை அழகழகாய் பேசிடும் நாம் மண்ணோடு வாழும் வரை. உன்மேல் சட்டை வாசம் என் மூச்சோடு பேசும் பொய் பூசாத நேசங்களே. உயிரே உயிரே உறையும் உயிரே, இனிமேல் நீதானா? உயிரே உயிரே உறையும் உயிரே, இனிமேல் நீதானா?
மதிவதனியை அழைத்து கொண்டு ஊர் சுற்றினான் Kathiresan. Gateway of India, Marine Drive, Chhatrapati Shivaji Maharaj bus terminus, Haji Ali Dargah, Elephanta Caves, Juhu beach, Hanging Gardens, Ramar கோவில் என்று ஒரு இடம் விடாமல் எல்லா இடங்களுக்கும் அழைத்துச் சென்றான். காதல் கணவனின் கைப்பிடித்து ஆச்சரியமாக அனைத்தையும் பார்த்து ரசித்தாள் மதிவதனி. ஜவேரி, சோர் போன்ற பஜார்களுக்கு அழைத்துச் சென்று அவளுக்கு தேவையானவைகளை வாங்கி குவித்தான். அத்தான் போதும், எதுக்கு இவ்வளோ செலவு பண்றீங்க?
எதுவும் சொல்லாதடி, இதெல்லாம் உனக்கு செய்யணும்னு எனக்கு ரொம்ப வருஷமாவே ஆசை. எப்போ இந்த நாளெல்லாம் வரும்னு ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருந்தேன். இதெல்லாம் இப்போ வர்ற என்னோட சம்பளத்தில் வாங்குறதுக்கு இல்லை. நான் முதன் முதல்ல சம்பா சம்பாதிக்க ஆரம்பிச்சதுல இருந்து உனக்குன்னு பணம் சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் செலவு பண்ணுற ஒவ்வொரு ரூபாயிலையும் உன் ஒவ்வொரு ஆசை புதஞ்சு கிடக்கு. எதையுமே மறுக்காதடி. அவள் கன்னங்களில் இதழ் பதித்து அவன் கெஞ்சுகையில் அப்படியே உருகி போனாள் மதிவதனி. அதன் பிறகு அவன் செய்யும் எதையும் அவள் மறுக்கவில்லை. அவன் அன்பில், காதலில், அக்கறையில் எந்த குறையும் இல்லாமல் வாழ்க்கை நகர்ந்தாலும் மனதின் ஓரம் யாரிடமும் சொல்லாமல் வீட்டை விட்டு வந்த குற்ற உணர்ச்சி ஒரு முள்ளாக தைத்து கொண்டே இருந்தது. சில மாதங்களிலேயே அந்த ஊருக்கு பழக்கப்படுத்தி கொண்டாள் மதிவதனி. அவளுக்கு ஆங்கிலம் சரளமாக பேச கற்றுக் கொடுத்தான் கதிர். ஹிந்தியை எழுத்து கூட்டி படிக்கும் அளவிற்கு அவளை தேற்றினான். அவன் சொல்வதையெல்லாம் தவறாமல் கேட்டவளுக்கு அந்த கேள்வி மனதின் ஓரம் அரித்து கொண்டே இருந்தது. கதிரிடம் அதை பற்றி கேட்க தயங்கினாள். அவன் கோபித்துக் கொள்வானோ என்ற தயக்கத்தில் வாயை பூட்டி வைத்துக்கொண்டு நாட்களை நகர்த்தினாள். ஒரு நாள் ஏதோ ஒரு தைரியம் பிறக்க அவனிடம் அதனை கேட்டுவிட்டாள். அத்தான், இந்த ஊருக்கேத்த மாதிரியே என்னை மாத்திக்கிட்டு இருக்கீங்களே, அப்போ இனி வேற ஊருக்கு போக மாட்டோமா? விழிகளில் தவிப்போடு மெல்ல கேட்டுவிட்டாள். ஒரு வருஷம் தானேடி ஆச்சு இங்க வந்து, அதுக்குள்ள டிரான்ஸ்ஃபர் எல்லாம் போட மாட்டாங்க. மினிமம் த்ரீ இயர்ஸ் ஆச்சும் ஆகும். அப்போ அது வரைக்கும் நம்ம ஊருக்கு போகவே முடியாதா? அவன் முகம் இறுகியது. இல்லாதான், ஊர்ல நம்ம ரெண்டு பேரையும் தேடுவாங்க. நாம எப்படி இருக்கோம் என்ன பண்றோம்னு தெரியாம தவிப்பாங்க. இத்தனை நாள் நம்ம கல்யாணத்தை நடத்தாம பிரிச்சிடுவாங்கன்னு தானே பயந்துகிட்டு இருந்தோம். இப்போதான் கல்யாணம் ஆகிடுச்சே, ஒரு வருஷம் கழிச்சு கூடவா நம்மளை பிரிக்க நினைப்பாங்க? அத்தை ஒன்றும் அப்படி மோசமானவங்க எல்லாம் கிடையாது அத்தான். சொல்ல சொல்ல கேட்காம இப்படி பண்ணிட்டோமேன்னு கோபப்படுவாங்க, திட்டுவாங்க. ஏன் அடிக்க கூட செய்யட்டுமே, அதனால என்ன? அத்தை தானே, வாங்கிக்க கூடாதா? நாம சந்தோஷமா இருக்கிறத பார்த்தா தானா மனசு மாறிட போறாங்க. ஒரே ஒரு ஃபோன் பண்ணி பேசலாமா அத்தான்? ஏக்கத்தோடு கேட்டாள். ஏனோ தாங்கள் செய்தது தவறு என்று மட்டும் அவள் உள்மனது சொல்லிக்கொண்டே இருந்தது. கதிரின் முகம் இன்னும் இறுகியது. அதை கண்டு அவன் கையை பற்றினாள். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா வேண்டாம் அத்தான், ப்ளீஸ் கோபப்படாதீங்க. பயமும் தவிப்பும் கலந்த பார்வையில் அவனை பார்க்க அதனை தாங்க முடியாமல் அவளை இழுத்து இறுக்கமாக அணைத்து கொண்டான் கதிர். என்ன பேசுற நீ? உன்கிட்ட என்னைக்கு நான் கோபப்பட்டிருக்கேன்? ப்ளீஸ் டி, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டுமே. அவன் கெஞ்சலில் தானாக அதற்கு சம்மதித்தாள். அவள் வாயை திறந்து அதனை கேட்டபின் கதிர்தான் நிம்மதியை தொலைத்தான். வீட்டில் அவள் பேசினால் நிச்சயம் அவளை திட்டுவார்கள். அவன் உயிருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சு அவனை கல்யாணம் பண்ணியிருக்கியே என்று அவளை திட்டிவிட்டால் இத்தனை நாள் அவளிடம் இருந்து மறைத்து வைத்திருந்தது அவளுக்கு தெரிந்து விடுமே. அதன் பிறகு அவளை தன்னால் எதிர்கொள்ள முடியுமா? என்னை ஏன் ஏமாத்துனீங்க அத்தான்? உங்களை எவ்வளோ நம்பினேன் என்று அவளை கேட்டால் என்ன பதில் சொல்ல முடியும்? இது எல்லாம் விட அவளே அவனை விட்டு விலகிவிட்டால் அதன் பிறகு அவன் கதி என்ன?
அவள் ஆசைப்பட்ட அனைத்தையும் செய்தவனால் இந்த விஷயத்தில் அவள் ஏக்கம் புரிந்தும் எதுவும் செய்ய முடியாத கையாலாகாதவனாக நின்றான். ஏதேதோ சமாதானம் சொல்லி தன் மனசாட்சியை அடக்கி வைத்தான். அந்த ஒரு விஷயத்தை தவிர மதிவதனி மிகவும் சந்தோஷமாகவே இருந்தாள். அங்கே அக்கம் பக்கம் இருக்கும் தமிழ் குடும்பத்தில் இருக்கும் பிள்ளைகளுக்கு தமிழ் டியூஷன் எடுக்க அவளை வந்து கேட்டனர். அவளுக்கும் ஆசையாகத்தான் இருந்தது. கதிர் அவள் விருப்பத்திற்கு எந்த தடையும் விதிக்கவில்லை. அதனால் சந்தோஷமாக அவர்களுக்கு டியூஷன் எடுக்க ஆரம்பித்தாள். இன்னும் ஒரு ஆறு மாதங்கள் கடந்த நிலையில் மதிவதனியின் வயிற்றில் அவர்களின் குழந்தை உருவானது. இருவரும் எல்லையில்லா சந்தோஷத்தில் தத்தளித்தார்கள். அவளை தாங்கு தாங்கு என்று தாங்கினான் கதிரேசன். குழந்தை வளர வளர அவர்களின் சந்தோஷமும் அதிகரித்தது. கதிர் இந்த உலகை விட்டு நீங்கும் நாள் நெருங்கிக் கொண்டிருப்பதை அறியாத இருவரும் தங்கள் உயிர் பூமியில் ஜனிக்கும் நாளுக்காக காத்திருக்க ஆரம்பித்தனர். இன்று காயத்ரி சென்ற பின் அருள் குமரனையும் சேரனையும் பார்த்தான். அதுவரை வெளியில் காட்டாமல் அடக்கி வைத்திருந்த வேதனை இப்பொழுது அவன் முகத்தில் அப்பட்டமாக தெரிந்தது. கண்களில் வலியோடு அவர்களை நோக்கி கையை நீட்டினான். அப்போதும் சேரன் தயங்க குமரனோ ஓடி வந்து அணைத்து கொண்டான். சாரி குமரா, வெரி சாரி. இனி இந்த மாதிரி பண்ண மாட்டேன். உங்களை எப்பவும் கஷ்டப்படுத்த மாட்டேன். இனி அம்மாவை பற்றி யோசிக்க மாட்டேன், பேச மாட்டேன். போதுமா? கண்களில் நீர் வழிய குமரனை உச்சி முகர்ந்து கெஞ்ச அவனோ அருளை இன்னும் இறுக்கமாக அணைத்து கொண்டான். அப்பா வேணும்னா பிராமிஸ் பண்ணவா? அவசரமாக முகத்தை நிமிர்த்தி வேண்டாம்பா என்றான் குமரன். எனக்கு தெரியும்பா, உங்களால் உடனே அது முடியாதுன்னு. கொஞ்சம் கொஞ்சமா அம்மாவை மறக்க ட்ரை பண்ணுங்கப்பா என்றான் பெரிய மனிதனைப் போல். தன் மகனின் முதிர்ச்சியான பேச்சில் பெருமையாக அவனை பார்த்தான். அவன் விழிகள் ஆனந்த கண்ணீரை சொரிந்தன. அதே நேரம் தன்னை நினைத்தே வெட்கி போனான். அவனுக்கு இருக்கும் பக்குவம் கூட தனக்கு இல்லாமல் போனதே என்று வருந்தினான். இப்படிப்பட்ட பிள்ளைகளை விட்டு இத்தனை நாள் தள்ளி இருந்து விட்டோமே என்று யோசித்தான். இனி இவர்கள்தான் என் உலகம் என்று தனக்குள் சொல்லிக்கொண்டு சேரனை பார்க்க அவனோ முகத்தை திருப்பிக் கொண்டான். அதை கண்டவனுக்கு சிரிப்பு வந்தது. மெல்ல ஓசைப்படாமல் அவன் அருகில் சென்று கிச்சு கிச்சு மூட்ட அவன் துடித்து குதித்தான். குமரனும் வேகமாக அவன் அருகில் வந்து அவனை கிச்சு கிச்சு மூட்ட, அண்ணா துரோகி, உனக்காகத்தானே அப்பா கிட்ட சண்டை போட்டேன், இப்போ அவர் கூட சேர்ந்துக்கிட்டு எனக்கே இப்படி பண்ற இல்ல? அவர்களோ கண்டுகொள்ளாமல் அவனை கிச்சு கிச்சு மூட்டுவதிலேயே குறியாக இருக்க அவர்களிடம் இருந்து தப்பித்து ஓடினான் சேரன். அவனை துரத்தி கொண்டு இருவரும் வீட்டை சுற்றி சுற்றி வந்தார்கள். ஒரு கட்டத்திற்கு மேல் முடியாமல் சிரித்து விட்டான் சேரன். இருவரையும் இரு கைகளில் தூக்கி சுற்றினான் அருள். சந்தோஷமாக மூவரையும் பார்த்து கொண்டிருந்தார் சத்தியமூர்த்தி. மூவரும் விளையாடத் தொடங்க சிறிது நேரம் கழித்து கூறினான் சேரன், எப்படியோ என்ன சமாதானப்படுத்திட்டீங்க, ஆனாலும் நான் கன்வின்ஸ் ஆகலை. பார்க்கலாம் நீங்க எப்படி என்ன கன்வின்ஸ் பண்றீங்கன்னு.
இமைக்க மறந்து அவனையே பார்த்தான் அருள். எப்படியோ பிடிவாதம் பிடிச்சு அதை இதன்னு பண்ணி என்ன கல்யாணம் பண்ணிட்ட. ஆனாலும் அழகு, உன்கிட்ட நான் இம்ப்ரெஸ் ஆகலை. பாப்போம் நீ என்னை இம்ப்ரெஸ் பண்ண என்ன பண்ண போறேன்னு. அவன் தாலி கட்டி முடித்த நொடி அவள் கூறியது அவன் நினைவில் வர அவசரமாக தலையை உலுக்கி அதனை தள்ளி வைத்துவிட்டு சேரனை இழுத்து தன்னோடு அணைத்து கொண்டான். மதியம் போல் காயத்ரியின் அப்பா அருளை காண வந்தார். சம்பிரதாயமாக பேசிவிட்டு காயத்ரியை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு சென்றார். ஒரு வாரம் கழித்து சிதம்பரம். கண்ணாடியின் முன் நின்று தலை சீவி கொண்டிருந்தான் நிலவன். அவன் அருகில் வந்தாள் பிரீத்தி. நிலவா, நான் ஒன்று சொன்னா கேப்பியா? சொல்லுடி. என்னதான் மாமா அண்ணியை திட்டிக்கிட்டே இருந்தாலும் இத்தனை நாள் அவங்க பக்கத்திலேயே இருந்தார். அவர் இல்லாதப்போ நாம இருந்தோம். இப்போ அவங்க தனியா இருக்க போறாங்க. ஏதாச்சும் ஒன்றுனா நம்ம கிட்ட சொல்ல சொல்லி இருக்கோம். ஆனாலும் மாமா அவங்களுக்கு சப்போர்ட்டா இருந்தா அவங்க தெம்பா ஃபீல் பண்ணுவாங்க இல்ல? எனக்கும் அது புரியுது. ஆனா அப்பா தான் புரிஞ்சுக்கவே மாட்டேன்றாரே, என்ன பண்ண முடியும்? நீ புரிய வை. புரியல. அண்ணி உன்கிட்ட சொன்ன உண்மையை மாமா கிட்ட சொல்லு. கொஞ்சம் அவர் மனசு மாற வாய்ப்பு இருக்கு இல்ல? யோசித்தான் நிலவன். சரி, சொல்லி பார்க்கிறேன். ம். அவள் அருகில் வந்து அவள் கன்னம் தட்டினான். நான் பேசுறேன்டி, அக்கா கிளம்பும்போது இப்படி முகத்தை வைக்காத. ம். நீ எதுக்கும் ஒரு நாள் கூடவே தங்கி அங்கே அன்னிக்கும் பட்டுவுக்கும் செட் ஆகுமான்னு பார்த்துட்டு வரியா? அவன் இதழில் மென்னகை அரும்பியது. சரி, இருந்துட்டு வரேன். நீ இங்க பத்திரமா இரு. உங்க அம்மா வீட்டுக்கு வேணும்னா போயிரு. இல்லைன்னா அத்தையை இங்க வர சொல்லிக்கோ. ம். அவங்க ரெண்டு பேரும் பத்திரம். அவள் கன்னத்தில் மென்மையாக முத்தம் வைத்தான். Thanks. எதுக்கு? என் அக்கா மேலே பாசமாக இருக்கிறதுக்கு. வேற என்ன பண்ணுறது? உனக்கு தான் என்னை விட உன் அக்காவை தானே ரொம்ப பிடிக்கும். உதட்டை சுழித்து குறும்பாக சொல்லிவிட்டு செல்ல காதலோடு அவளை பார்த்தான் நிலவன். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.